Welcome, you are watching. Welcome to my channel. Hi friends, இன்றைக்கி நான் குட்டி தோசைக்கல்லில் நான் தோசை சுட போகிறேன். இன்றைக்கி நான் காலையில் மாவு வாங்கி தோசையும் தேங்காய் சட்னி கார சட்னி செஞ்சேங்க. அப்போ எனக்கு குட்டி தோசைக்கல்லில் தோசை செய்யலான்னு ஒரு என் ஆசை வந்துச்சு. அதனால் சின்ன ஸ்டவ்வை ரெடி பண்ணி தோசை பண்ணுறேன் பாருங்கள். மாவு ஊற்றிட்டேன், எண்ணெய் ஊற்றிட்டேன். பாருங்கள், தோசை இட்லி மாதிரி இருக்குது பார்க்க, இட்லி சைஸில். மாவு வெந்துச்சு பாருங்கள். திருப்பி போட்டேன். சின்ன தோசை ரெடி. இதுக்கு ஏற்ற கார சட்னி என்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள். தோசை எடுக்கிறேன். இது சின்ன ஸ்டவ்வில் செய்கிறதால தோசை மெதுவாக வேகுது. தோசைக்கு தொட்டுக்க கடலைப்பருப்பு சட்னி, அதாவது தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி பண்ணியிருக்கேன் பாருங்கள். கடலைப்பருப்பு சட்னி நான் உங்கள்கிட்ட காட்டலை எப்படி செய்கிறதுன்னு. நான் இதை கொஞ்சம் ஒரு ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு சூடு பண்ணுறேன். தக்காளி, வெங்காயம், கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய் போட்டு செய்கிறது தான் தக்காளி சட்னி. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. தோசையும் தக்காளி சட்னியும் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ நான் தேங்காய் சட்னி கொஞ்சம் அரைச்சிருக்கேன், அதையும் காட்டுறேன். இந்த அளவுக்கு தேங்காய் வச்சுருக்கேன். உடச்சக்கடலை இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் கிடைக்கல இப்போதைக்கு என்கிட்ட, அதனால் காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன். இதை மிக்சியில் அரைச்சிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போடுறேன்.
கறிவேப்பிலை கொஞ்சம் போடணும். அரைச்சிட்டேன் மிக்சியில். பாருங்கள், சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதுதான் எங்களுக்கு தோசைக்கும் தேங்காய் சட்னியும் கார சட்னியும். எண்ணெயில் கடுகு உளுந்து போட்டு தாளிக்கணும், அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.